kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாய்க்கூடு வேலை முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு. கோம்பை தேடி பார்த்தேன் கிடைக்கல, சிப்பிப்பாறை பார்த்தேன் கிடைக்கல, கன்னி பார்த்தேன் கிடைக்கல. கடைசியாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், குலசேகரம் பக்கத்தில் லேப் டாக் இருக்குது, எடுக்கிறியா அப்படின்னு கேட்டார். சரி ஓகே, நினச்சது தான் கிடைக்கல, கிடைச்சதை நல்லா வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை போய் பார்த்தேன், பிடிச்சிருந்து எடுத்துட்டேன். இந்த நாயை எப்படி வளர்க்க போகிறேன் அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு நாய் வளர்த்தா எப்படி இருக்கும், அந்த அடிப்படையில் வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். பொதுவாக டவுனில் பெடிகிரி, ஹார்லிக்ஸ், செர்லாக் இதெல்லாம் கொடுத்து வளர்ப்பாங்க. எனக்கும் இந்த டாகுக்கு செர்லாக்கு, பெடிகிரி எல்லாமே கொடுக்க சொன்னாங்க. அதெல்லாம் கொடுக்கறதா இல்லை. வழக்கமாக நான் நாய் வளர்க்கும்போது, சிறு வயதில் வளர்க்கும்போது பிஸ்கட், பால் இதுதான் அதிகமாக கொடுக்கக்கூடிய வழக்கம். அதே போல் தான் இதுக்கும் நான் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த டாகுக்கு மில்க்கு பிஸ்கட் தான் கொடுத்துட்ருக்கிறேன். மதிய நேரத்தில் மட்டும் மில்க்குக்கு கூட கொஞ்சமாக சோறு வச்சு கொடுத்துட்ருக்கிறேன். வேறு எக்ஸ்ட்ரா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். முன்னால் எல்லாம் நாய் வளர்க்குறதுக்கான நேரம் கிடைச்சிது. இப்போ நாய் வளர்க்குறதுக்கான நேரம் கிடைக்கல. இப்போ நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாய்க்கு ஒரு பெயர் வைக்கணும். இப்போ நாய்க்கு பெயர் வைக்கணும். என்ன பெயர் வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இது ஆம்பளை டாக், அதனால அதுக்கேற்ற அளவில் ஒரு பெயரை சொல்லுங்கள். அந்த பெயர் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயமாக வச்சுருவோம். மீண்டும் அடுத்த நாய் வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.